ஆயிரத்தில் ஒருவன் டூ படத்தை இயக்க வெறித்தனமா காத்துக்கிட்டு இருக்கேன். பழைய செல்வராகவன் வந்துட்டாரு அப்படின்னு ரசிகர்கள் செம்ம ஹாப்பில இருக்காங்க. துள்ளுவதோ இளமை படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுல இயக்குனரா அறிமுகமானவர் செல்வராகவன். இவர் இயக்கத்துல வெளியான படங்களுக்கு அப்படின்னு தனி ரசிகர் பட்டாளமே இருக்கு. என்ஜிகே படத்தோட தோல்விக்கு பின்னாடி நடிப்போட பக்கம் திரும்பினவர் சிறந்த நடிகரா இல்லாட்டாலும் கூட ஓரளவுக்கு பேசும்படியான கதாபாத்திரத்துல நடிச்சு பிரமிப்பை ஏற்படுத்துறாரு. இந்த நிலையில ரசிகர்கள் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய வரலாற்று படம் பத்தின அப்டேட்டை செல்வராகவன் சொல்லியிருக்காரு. இதனால ரசிகர்கள் கொண்டாட்ட மனநிலைக்கு போயிருக்காங்க. செல்வராகவன் இயக்கத்துல வெளியான துள்ளுவதோ இளமை, காதல் கொண்டேன், seven G rainbow colony, Puduppettai, ஆயிரத்தில் ஒருவன், மயக்கம் என்ன, என்ஜிகே மாதிரியான படங்களை ரசிகர்கள் இன்னைக்கும் கொண்டாடிட்டு வராங்க. செல்வராகவன் அப்படின்னு பேர் சொன்ன உடனேயே முதல் காதலோட ஞாபகம் வந்துட்டு போற மாதிரியான உள்ளுணர்வு மனசை போட்டு தாக்கும். தமிழ் சினிமாவுல ரசிகர்களுக்கு பிடிச்ச இயக்குனர்கள்ல இவரோட பேரும் இருக்குது. என்ஜிகே படத்தோட தோல்விக்கு பின்னாடி பீஸ்ட் படத்துல ஃபர்ஸ்ட் டைம் நடிகரா அறிமுகமானாரு. அதுக்கு பின்னாடி பல படங்கள்ல நடிச்சிட்டு வராரு. சோசியல் மீடியாவுல ரசிகர்களுக்கு தன்னோட மனசுல பட்ட கருத்தை வெளிப்படையா சொல்லிட்டு வரக்கூடிய செல்வராகவன் இப்போ அவர் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில ரொம்பவே சுவாரஸ்யமான பல விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. இதுல seven G rainbow colony two படம் பத்தின அப்டேட்டையும் சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட படப்பிடிப்பு ஐம்பது பர்சன்ட் முடிவடைஞ்சிருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. அனிதாவோட காதலை மறுபடியும் ரசிகர்கள் பார்க்க காத்துக்கிட்டு இருக்காங்க. ரசிகர்களுக்கு பிடிச்ச அந்த பழைய செல்வராகவனை பார்க்க ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில ஆயிரத்தில் ஒருவன் டூ பாகம் பத்தியும் வெளிப்படையா பேசியிருக்காரு செல்வராகவன். ஆயிரத்தில் ஒருவன் படம் திரைக்கு வந்து வெற்றி பெறாம போன சமயத்துல ரொம்பவுமே கோபத்துல இருந்தேன். ஆனா இப்போ ஆயிரத்தில் ஒருவன் படத்தை கொண்டாடுறப்போ தனிமையில இருக்கிறது மாதிரி தோணுது அப்படின்னு செல்வராகவன் சொல்லியிருக்காரு. இந்த படத்தை ரீ ரிலீஸ் செய்யறப்போ படத்தை பார்த்த ரசிகர்கள் திரையரங்குகள்ல கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டப்போ எனக்கு என்ன சொல்றது அப்படின்னே தெரியல. அவங்களோட அன்பு ஒரு பக்கம் ஆறுதலை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் தோல்வியால ஏற்பட்ட பின்னடைவு மனசுக்கு காயத்தை கொடுக்குது அப்படின்னு ரொம்பவே உருக்கமா பேசியிருக்காரு செல்வராகவன். நான் பல இடங்களுக்கு வெளியே போகக்கூடிய நேரத்துல சில ரசிகர்கள் என்கிட்ட கேட்கறது ஆயிரத்தில் ஒருவன் டூ எப்ப எடுப்பீங்க சார் அப்படின்னு தான். ஆயிரத்தில் ஒருவன் டூ பத்தி நானும் தனுஷும் தீவிரமா ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். கார்த்தி இல்லாம ஆயிரத்தில் ஒருவன் டூ பாகத்தை கண்டிப்பா எடுக்க முடியாது. முதல் பாகத்தை மாதிரியே ரெண்டாவது பாகத்திலையும் அந்த உலகத்தை மறுபடியும் கொண்டு வரணும். அதுக்காக கடினமா உழைக்கணும். ஆயிரத்தில் ஒருவன் டூ படத்துக்காக நடிகர்கள் குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு மத்த படத்துல நடிக்க கால் ஷீட் கொடுக்காம இருக்கணும். இதுக்கு சம்மதம் சொல்லி நடிக்க வந்தா சிறப்பா இருக்கும். ஆயிரத்தில் ஒருவன் டூ படத்தை இயக்க வெறித்தனமா காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு செல்வராகவன் சொல்லியிருக்காரு. இதை பார்த்த ரசிகர்கள், சார் நாங்களும் உங்களை விட ரொம்ப வெறித்தனமா காத்துக்கிட்டு இருக்கோம், சீக்கிரமா ரெண்டாவது பாகத்தை எடுங்க அப்படின்னு உற்சாகப்படுத்திட்டு வராங்க.